ஹலோ, வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் பெயர் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? தொழில் பெயர்னா என்ன? தொழில்னாலே தெரியும் நமக்கு, ஒரு ஆள் செய்யக்கூடிய வேலை, செயல். அப்போ ஒரு ஆள், ஒரு நபர் செய்யக்கூடிய வேலையை அல்லது தொழிலை குறித்தா அதான் தொழில் பெயர். ஓகேவா? இப்போ ஒரு எடுத்துக்காட்டு பாருங்க. நான் என்ன பண்ணுறேன்? எழுதுறேன். எழுதுதல். நான் என்ன பண்ணுறேன்? எழுதுதல், எழுதுதல். சரியா? இங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த தொழில் பெயர் வந்து எண், இடம், பால், காலம், இந்த நான்கையும் வெளிப்படையாகவும் காட்டாது, குறிப்பாகவும் காட்டாதுன்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாகனா மறைமுகமாக. இது எண், இடம், பால், காலம், இந்த நான்கும் வெளிப்படையாகவும் வராது, காட்டாது, குறிப்பாகவும் காட்டாது. குறிப்பாக மறைமுகமாகவும் காட்டாதுன்னு சொல்லியிருக்காங்க. எண், இடம், பால், காலம். அப்போ எண்ணுன்னா என்ன நமக்கு தெரியும். நீங்கள் தெரிஞ்சு எண்ணுன்னா என்னது? NUMB number அப்படின்னு நினச்சிருவோம் இல்லையா? இங்கே ஆனால் எண்ணுன்னு சொன்னால் அது கிடையாது. 1 2 3 4 5 அந்த எண் இல்லை. இங்கே வந்து எண் அப்படிங்கிறது எதை குறிக்குதுன்னா ஒருமை, பன்மை, இதுதான் எண். புரிஞ்சா? எண்ணுன்னு சொன்னா ஒருமை பன்மை தான் குறிக்குது. அப்போ இப்போ நீங்க பாருங்க, இந்த எழுதுதல் அப்படிங்கிறது தொழில் பெயர். சரியா? அப்ப எழுதுதல் வந்து ஏன் தொழில் பெயர்? ஒரு ஆள் செய்யக்கூடிய வேலையை நான் என்ன செய்கிறேன்? எழுதுறேன், பாடம் நடத்துறேன். நான் செய்யக்கூடிய வேலையை குறிக்கிறது தான் தொழில் பெயர். இந்த தொழில் பெயர் என்ன சொல்லியிருக்காங்க? காலம் காட்டாதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எழுதுதல், அப்போ எழுதினான், எழுதி நான் அப்படின்னு சொன்னா, எழுதினான்னு சொல்லும்போது பாருங்க, இதுல காலம் காட்டுதா? ஆமா, எழுதினான். எழுதுகிறான், எழுதுவான் அப்படின்னு சொன்னா காலம் காட்டுதா? அப்ப இது காலம் காட்டுது. அப்ப இது தொழில் பெயர் ஆகாது, அது வினைமுற்று. புரியுதா? நல்லா கவனமா பார்த்துடுங்க. இது வந்து தொழில் பெயர் கிடையாது, என்னது? வினைமுற்று. ஏன்னா இது காலம் காட்டுகிறது. அதே போல அடுத்தே பாருங்க, பால் காட்டுதா? எழுதினான்னு சொல்லும்போது ஆணா பெண்ணா? எழுதினான் அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஆணை குறிக்கிறதா? அப்ப இது பால் காட்டுதா? பால் எத்தனை வகைப்படும்? 5 வகைப்படும். ஆண்பால், பெண்பால், பலர்பால், பலவின்பால், ஒன்னன்பால் படிச்சிருக்கோம். அப்படிதானே? பால் இப்போ 5 வகைப்படும். அப்ப இது பால் காட்டுதா? அப்போ தொழில் பெயர் வந்து பால் காட்டாது. இதுல வந்து பாருங்க, காலம் காட்டுதா? எழுதுதல் அப்படின்னு சொல்லும்போது காலம் காட்டுதா? காலம் இருக்காது. ஆனா எழுதினான்னு சொன்னா காலம் காட்டுது. எழுதுதல்னு சொல்லும்போது வந்து பால் குறிப்பிடுதா? ஏதாவது ஆண்பால் பெண்பால் அப்படி ஏதாவது குறிப்பிடுதா? காட்டாது. தொழில் பெயர் வந்து பால் காட்டாது.
அடுத்து பாருங்க, இடம். இடம்னா என்ன? நாகர்கோவில் இல்லையா, வெட்டூர் நிமிடம், பார்வதிபுரம், இதுவா சென்னை, கோயம்புத்தூர். இடம்னு சொன்னா நமக்கு ஞாபகம் வரக்கூடிய அதானே? இல்லை, இங்க சொல்லக்கூடிய இடம் வந்து மூன்று. எதெல்லாம்? தன்மை, முன்னிலை, படர்க்கை. தன்மை, முன்னிலை, படர்க்கை. இதான் அங்க சொல்லக்கூடிய இடம். சரியா? இதுல நீங்க பாருங்க, எழுதினான்னு சொல்லும்போது உங்களுக்கு யார் எழுதுனா? அவன் எழுதினான். சரியா? அப்ப அவன் எழுதினான்னு சொல்லும்போது, அவன் சொல்லும்போது இங்க என்னது வருது? தேர்ட் பர்சன், மூன்றாம் நபர், படர்க்கை. இடம் வந்து தன்மை, முன்னிலை, படர்க்கை. அதை எப்படி சொல்லணும்னா, தன்மை நான், தன்மை என் முன்னால் இருக்கக்கூடிய நீ, முன்னிலை எங்கேயோ இருக்கக்கூடிய அவன், படர்க்கை. தன்மை, முன்னிலை, படர்க்கை இப்படி சொல்லணும். தன்மை, தன்மைனா நான், முன்னிலைன்னா என் முன்னால் இருக்கக்கூடிய நீங்க. ஓகேவா? என் முன்னால் இருக்கக்கூடிய நீங்க. அப்போ அவன் படர்க்கைனா third person, first person, second person, third person. தன்மை, முன்னிலை, படர்க்கை. அவன், அவர்கள், எங்கே அங்கே இருக்கிறவங்க. ஓகேவா? அப்ப இதுதான். அப்ப இதுல எழுதுதல்னு எழுதினான்னு சொல்லும்போது யாரு? அவன் எழுதுனான். அப்போ இந்த வினைமுற்று வந்து என்னது? காலங்க தன்மை முன்னிலை இடம் காட்டுது. சரியா? இடம் காட்டுது. ஆனா எழுதுதல்னு சொல்லும்போது யார் எழுதுதல் அப்படிங்கிறது இருக்கா? எழுதுதல்னு சொல்லும்போது தன்மையோ முன்னிலையோ படர்க்கை எதுவுமே இதுல காட்டலை. அதனாலதான் இது தொழில் பெயர். தொழில் பெயர் வந்து இடம் காட்டாது, குறிப்பாகவோ வெளிப்படையாகவோ காட்டாது. அடுத்து பார்த்தீங்கன்னா எண். ஃபர்ஸ்ட் தொடங்கிட்டு அங்கே போயிட்டோம். எண்ணுன்னா ஒருமை பன்மை இல்லையா? அப்போ எழுதுதல்னு சொல்லும்போது இதுல ஒருமை பன்மை இருக்கோ? ஆனா எழுதினான்னு சொல்லும்போது எத்தனை பேர் எழுதுனா? ஒரே ஒரு ஆள் தான். அப்போ இது ஒருமை. எழுதினார்கள் அப்படின்னு சொல்லும்போது பன்மை, நிறைய பேர். ஓகேவா? ஆனா அந்த வினைமுற்று வந்து என்ன காட்டுது? எண் காட்டுது. ஆனா தொழில் பெயர் வந்து என்னது காட்டல? எண் காட்டல. இப்ப நல்லா ஞாபகம் வச்சுடுங்க, இதுதான் வித்தியாசம். இப்பதான் நம்ம கண்டுபிடிக்கணும். தொழில் பெயர் எண், இடம், பால், காலம் காட்டாது. ஓகேவா? புரிஞ்சுதா?